Hello friends, welcome to my channel. இன்றைக்கி mutton biriyani recipe தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு பாஸ்மதி ரைஸ் 3 டம்ளர் வந்து நான் எடுத்துக்கிறேன். இந்த டீ குடிக்கிற டம்ளர் தான் நார்மலாக 3 டம்ளர் வந்து நான் ஊற வச்சுக்கிறேன். ஒரு 15 மினிட்ஸாவது இது கம்பல்சரியாக ஊறணுங்க. ஊறினா தான் வந்து நல்லா ஒரு பதத்தில் வந்து கிடைக்கும். இது வந்து ஊறிடுச்சு பாருங்கள், 15 மினிட்ஸ் ஊறிடுச்சு. இது வந்து நல்லா பாயில் பண்ணணும். எப்படின்னா ஃபுல் பாயில் கிடையாது, ஆஃப் பாயில். இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கணுங்க. அப்போ தான் வந்து அரிசி வந்து ஆஃப் பாயில் ஆகிட்டு பிரியாணி செய்கிறப்ப கொஞ்சம் பளபளன்னு வரும். ஆஃப் டீஸ்பூன் வந்து உப்பு போட்டுக்கலாம். அதுக்கு இந்த ரோஸு, கொஞ்சமாக சோம்பு, ஒரு பிரியாணி இலை இது வந்து போட்டுக்கலாம். ஏன்னா அந்த ஸ்மெல் அந்த அரிசியோடு இது வேகிறப்ப அந்த ஸ்மெல் நல்லா கிடைக்கும். பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. இது என்ன ஒரு 5 மினிட்ஸ் வெந்தால் போதும். இது வந்து தனியாக வடித்து வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா பளபளன்னு இருக்குது, உதிரியாக இருக்குது. அடுத்தது வந்து நம்ம பிரியாணிக்கு தேவையான பொருளெல்லாம் பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டே வந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கணுங்க. அப்போ தான் வந்து கரெக்டான இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து பெரிய வெங்காயம் நான் வந்து 1.5 வெங்காயம் போட்டிருக்கேன். பச்சை மிளகா 4, கருவேப்பிலை தழை, நெய் 2 ஸ்பூனு, தயிர், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் பட்டை, பிரியாணி இலை, ரோஸு, அப்புறம் அந்த நட்சத்திர பூவெல்லாம் போட்டுக்கலாங்க. மிளகு, சோம்பு, ஏலக்காய், கிராம்பு இதெல்லாம் வந்து எடுத்து வச்சுக்கலாம். பேனில் தான் நம்ம வந்து கறி வந்து நம்ம தாளிக்க போகிறோம். குக்கரில் நம்ம வைக்க போகிறதில்ல. தம் போடுறத மட்டும் குக்கரில் வச்சுக்கலாங்க. 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு ஒரு 4-5 ஸ்பூன் வந்து ஆயில் வந்து நான் சன்ஃப்ளவர் ஆயில் தான் யூஸ் பண்ணேன். ஆயில் வந்து நம்ம விட்டுக்கலாம். அடுத்தது அந்த கிராம்பு, பட்டை அதெல்லாம் எடுத்து வச்சுருந்தோம்ல, அது வந்து ஃபஸ்ட்டு எண்ணெயில் போட்டுடணும். எண்ணெயில் போட்டு ஒரு 10 செகண்டில் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம பெரிய வெங்காயம் வந்து போட்டுக்கலாம். போட்டு நல்லா ஒரு கண்ணாடி பதத்தில் வர வரைக்கும் நம்ம வதக்கணுங்க. அதுக்கு முன்னாடி பாருங்கள், இது வந்து ஒரு 30 செகண்ட் மட்டும் இருந்தால் போதும். அடுத்தது பச்சை மிளகா, கருவேப்பிலை தழை நம்ம வந்து போட்டுக்கலாம். ஏன்னா பச்சை மிளகாவும் நல்லா வந்து இந்த ஆயில்லையே வந்து பாயில் ஆகணும். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். பாருங்கள், பெரிய வெங்காயம் வந்து நல்லா வந்து வதங்கிருச்சு. கருவேப்பிலை போட்டு நம்ம நல்லா வதக்கின உடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து போட்டுக்கலாம்.
ஏன்னா அந்த எண்ணெயில் பொரியிறப்ப தான் அந்த நல்லா பச்சை வாசனைலாம் நம்ம போகுங்க. உடனே ஒரு 30 செகண்ட் மட்டும் அது நல்லா வதக்கி விட்டால் போதும். தக்காளி வந்து போட்டுக்கலாங்க. தக்காளி வந்து சின்ன சின்னதாக 2 தக்காளி போட்டேன். அதுக்கு மேலே நிறைய போட வேண்டாம். ஏன்னா தக்காளி ஃப்ளேவரில் தக்காளி சாப்பாடு மாதிரி வந்துடும். அதனால் சின்னதாக மட்டும் 2 தக்காளி, இல்லை பெருசாக இருந்துச்சுன்னா ஒரு தக்காளி மட்டும் போதும். இதுக்கு பிரியாணி மசாலா வந்து நம்ம ஆட் பண்ண போகிறதில்ல. இதுலேயே நம்ம வீட்டு மிளகாப்பொடி, மஞ்சள் தூள், மல்லிப்பொடி நம்ம கொஞ்சமாக ஆட் பண்ணுவோம். பாருங்க, மல்லிப்பொடி, மஞ்சள் தூள் ஃபஸ்ட்டு ஆட் பண்ணோம். இப்போ வந்து மல்லிப்பொடி ஒரு 1/2 டீஸ்பூனுக்கு, வீட்டில் அரைச்ச மிளகாப்பொடி ஒரு டீஸ்பூன் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. அந்த தக்காளி வந்து நல்ல பேஸ்ட்டாக வரணும். பிரியாணி பேஸ்ட்டெல்லாம் கடையில் விற்பாங்கள்ல, அந்த ஒரு பதத்துக்கு வந்துடும். லைட்டாக அந்த தக்காளி வந்து வதங்குறதுக்காக நிறைய உப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறோம். அடுத்தது தயிர். தயிர் வந்து வேணும் அப்படின்னா போட்டுக்கலாம். இல்லைன்னா ஒரு மூடி மட்டும் லெமன் வந்து புழிஞ்சி விட்டுக்கலாம். தயிர் இல்லைன்னா லெமன் ரெண்டில் ஏதோ ஒன்று மட்டும் போட்டால் போதும். பாருங்கள், நல்லா எண்ணெய் திரிஞ்சு மேலே வந்துருச்சு. தக்காளி எல்லாம் நல்லா வந்து பதத்துக்கு வந்துருச்சு. இதுதான் வந்து நம்மளுக்கு கரெக்டான பதம். நான் வந்து 1/2 கிலோ மட்டன் எடுத்திருக்கேங்க. 1/2 கிலோ மட்டனுக்கு தேவையான பிரியாணி பேஸ்ட்டு வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நம்ம இப்போ ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. நல்லா கிளறி விட்டு அந்த ஒரு டம்ளர், பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் வந்து தண்ணி வந்து விட்டுக்கலாம். விட்டுட்டு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். உப்பு காரம் வந்து குறைவாக இருக்கா அப்படின்னு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உப்பு காரம் சேர்த்துற மாதிரி இருந்துச்சுன்னா சேர்த்துட்டு நம்ம வந்து மேலே மூடி போட்டு ஒரு 15 மினிட்ஸ் வேகிற மாதிரி வச்சுக்கலாங்க. நம்ம வந்து ஒன்றா குக்கர்லேயும் போட்டு விசில் விடுறதா இருந்தாலும் விசில் விட்டுக்கலாம். விசில் விட்டு தான் தனியாக வந்து தம் போட முடியும். நல்லா கொதி வந்துருச்சு. நல்லா மூடி போட்டு வச்சுக்கலாம். மூடி போட்டு 15 மினிட்ஸ் வந்து நல்லா வேகணும். கறி வந்து கொஞ்சம் இளங்கறியாக இருந்துச்சுன்னா 15 மினிட்ஸில் வெந்துடுங்க. இல்லை அப்படின்னா ஒரு 20 ஒரு ஹாஃப் அன் ஹவர் கூட ஆகலாம். அதனால் நம்ம குக்கரில் போட்டு விசில் விடுறதா இருந்தாலும் விட்டுக்கலாம். பாருங்கள், 15 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நான் வந்து இப்போ குக்கர் வச்சு தான் தம் போட போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த கறியோட லேயர் லேயராக போட போகலாம். ஃபஸ்ட்டு கறி ப்ளஸ் அந்த குழம்போட போட்டுக்கிறோம் ஒரு லேயர். அடுத்த லேயர் சாப்பாடு, அதுக்கு அடுத்த லேயர் குழம்பு, கறியோட அந்த கிரேவி, அடுத்த வந்து சாப்பாடு, இந்த மாதிரி லேயராக போட்டுக்கலாம்.
பாருங்கள், போட்டாச்சு. இப்போ வந்து குக்கர் மூடி வந்து நம்ம போட்டுக்கலாம். போட்டுட்டு அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கலாம். விசில் வர வேண்டாம், சிம்லேயே வந்து தம் போடணும். ஒரு 5 மினிட்ஸ் வந்து போட்டுக்கலாம். 5 மினிட்ஸ் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி ஒரு டைம் பார்க்கலாம். பாருங்கள், நான் 5 மினிட்ஸ் ஒரு 8 மினிட்ஸ் நான் போட்டிருப்பேன். ஏன்னா அடுப்பில் வைக்கிறதுனால, பாத்திரத்தில் வச்சோம்னா மேலே சுடு தண்ணி வைப்போங்க. அடுப்பில் வைக்கிறதுனால இது ஃபுல்லாக வந்து உள்ளே ஏர் கட்டிக்கும். பாருங்கள், பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு. என்னோடய ரெசிபி பிடிச்சிருந்துச்சின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.